ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ ஒரு முத்திரை பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அந்த முத்திரைகளை ஒவ்வொரு ஆசன நிலையிலிருந்து எப்படி பயிற்சி பண்ணுறாங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை கருட முத்திரை. பொதுவாகவே கருடன் அப்படின்னாலே அவனுக்கு பார்வை கருடனுடைய கூர்மையானது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கண்கள் நன்றாக இருக்கும். அந்த கண்கள் கண்கள் உள் நரம்புகள் அந்த விஷன் நன்றாக இருந்தால் தான் வாழ்க்கை வளமாக இருக்கும். கடைசி வரைக்கும் நம்ம விஷனை வந்து நன்றாக வச்சுக்கணும். அதில் அகப்பார்வை, உள்முகமான பார்வை, வெளிப்பார்வை ரெண்டுமே நல்லா இருக்கணும். இந்த அகம்னு சொல்லக்கூடிய உள்முகமாக நல்ல எண்ணங்கள் இருப்பதற்கும் இந்த முத்திரை பயன்படுகின்றது. கண்கள், கண் நரம்புகள், அது சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த முத்திரையில் உண்டு. கிட்ட பார்வை, தூர பார்வை, கேட்ராக்ட் மாதிரி ஃபார்ம் ஆகாமல் இருப்பதற்கு அனைத்திற்குமே இந்த கருட முத்திரை ஒரு கவசமாக அமைகின்றது. நமது முன்னோர்கள் ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய அற்புதமான முத்திரைகளை கொடுத்துருக்கிறாங்க. இந்த முத்திரைகளை நீங்கள் பரதநாட்டியத்தில் பார்க்கலாம். அவர்கள் ஆடுகின்ற பொழுது அந்த கைகளில் வெவ்வேறு முத்திரைகளை செய்து தான் ஆடுவாங்க. பொதுவாக தொடர்ந்து பரதநாட்டியம் ஆடுகின்றவர்களுக்கு அவங்களுக்கு கண்கள் விஷன் நன்றாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். காரணம், ஒரு பாடல்களிலேயே கிட்டத்தட்ட அவர்கள் பத்து பதினைந்து முத்திரைகளை கைகளில் செஞ்சிருவாங்க. அந்த முத்திரை செய்யும் பொழுது அதனுடைய பலனும் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அப்போ நாம் இன்றைக்கு இந்த கருட முத்திரையின் மூலமாக நமது கண் நரம்புகளை சிறப்பாக இயங்கச் செய்யலாம். இரண்டாவது இதனுடைய முக்கியமான பலன் மலச்சிக்கல் நீக்கக்கூடியது. ஒரு மனிதனுடைய ஆரோக்கியமே உடலில் கழிவுகள் காலை மாலை இரண்டு வேளையும் உடலில் கழிவுகள் கரெக்டாக வெளியே பெறணும். அதில் தடைகள் ஏற்படுகின்ற பொழுது பலவிதமான நோய்கள் ஏற்படுகின்றன. மலச்சிக்கலே இதய நோய்க்கு அளவுக்கு நமக்கு காரணத்தை உண்டு பண்ணும். காரணம், அந்த கேஸாக அது ஃபார்ம் ஆகி கழிவுகள் வெளியே போகலை அப்படின்னா நாளாக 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 அது மேலே வந்து நமக்கு இந்த இடத்துல பெயின் இருக்கும்போ டாக்டர் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் தான் இருக்குது, மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கோங்கம்பாங்க. இது எப்படி பார்த்துக்கொள்வது? அதுக்கு தான் இந்த முத்திரை. இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணும்போது மலக்குடலை இழகச் செய்கின்றது. அப்போ அந்த குடல்கள் இழகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக காலை மாலை நமக்கு கழிவுகள் சரியாக வெளியேறிடும். அப்போ கண் பார்வை நன்றாக இருக்கும், லிவருக்கு நல்ல சக்தி கிடைக்கும். இன்றைக்கு நிறைய நபர்கள் ஐடி பீப்புளில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே லேப்டாப் பார்த்து தான் ஒர்க் பண்ணுறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு மணி நேர பயிற்சி கண்களுக்கெல்லாம் செய்ய முடியாது, நேரம் இன்மை. அப்படிப்பட்டவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் இந்த கருட முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். கண்கள் மிகச் சிறப்பாக இயங்கும், அதனுடைய உள்ளுறுப்பு லிவர் நன்றாக சக்தி பெற்று இயங்கும்.
தொடர்ந்து நீங்கள் வேலை செய்வதற்கு, உற்சாகமாக வேலை செய்வதற்கு, கண் எரிச்சல், கண்களில் நீள் வரிதல், கண் நரம்புகளில் ஏற்படுகின்ற கோளாறு, கிட்ட பார்வை, தூர பார்வை, கேட்ராக்ட் ஃபா ஃபார்ம் ஆகாமல் இருப்பதற்கும் இந்த முத்திரை பயன்படுகின்றது. ஸோ இவ்வளவு பயனுள்ள இந்த முத்திரைகளை தினமும் காலை மாலை பயிற்சி பண்ணோம்னா உடல் மன ஆரோக்கியத்தோடு வளமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, கருட முத்திரை அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நிமிர்ந்து பயிற்சி பண்ணிக்கலாம். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. முதல்ல கைகளை இந்த மாதிரி ரெண்டு கைகளையும் விரித்து வச்சுருக்கிறாங்க, எல்லா விரல்களையும். இப்போ மெதுவாக அந்த கட்டை விரலை மட்டும் இணைச்சிக்கிட்டாங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கை விரல் அமைப்பை பொறுமையாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களது மனதை நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை சாந்தமான மனநிலையில் கூர்ந்து தியானிக்கவும். இந்த முதிரையின் மூலமாக கண் நரம்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. கண் நரம்புகள் சிறப்பாக இயங்குகின்றன. லிவருக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கின்றது. மன அமைதியும் தெளிந்த சிந்தனையும் கிடைக்கும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். கைகளை முதல்ல ரெண்டு கைகளையும் எல்லா விரலையும் விரித்து வச்சுருக்காங்க. இப்போ மெதுவாக கைகளை கட்டை விரலை சேர்த்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ உங்கள் உணர்வு நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். சாந்தமான மனநிலையில் உங்களது உணர்வை நெற்றி புருவ மையத்தில் வைத்து கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் உடல் முழுக்க கிடைப்பா கிடைப்பதாக எண்ணுங்கள். குறிப்பாக கண் நரம்புகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள்.
லிவருக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கின்றது. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே முத்திரையை, கருட முத்திரையை பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. முதல்ல சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. மாணவ செல்வங்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க பத்மாசனம் போட்டுக்கலாம். கால் நீட்டிக்கோங்க, ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி. இப்போ கருட முத்திரை பண்ண போகிறாங்க. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முதல்ல இந்த மாதிரி நல்லா விரித்து வச்சுக்கோங்க. எல்லா விரலையும் அப்படியே கட்டை விரலை மட்டும் சேர்த்துக்கணும். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை. இப்போ உங்கள் உணர்வு அப்படியே நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், அந்த இடத்திலே உங்களது உணர்வை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக உடல் முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். குறிப்பாக கண் நரம்புகள், கண் கண் உள்ளுறுப்புகளுக்கு நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. லிவர் நன்றாக சக்தி பற்றி இயங்குகின்றது. நமது பார்வை மிக நன்றாக இருக்கும். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. இப்போ பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனத்தில் கருட முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் ஒரு கலா நீட்டிக்கோங்க, மடித்துக் கொள்ளுங்கள். மாணவ செல்வங்களுக்கும் உடல் வளையும் தன்மை உள்ளவர்களுக்கு வஜ்ராசனம் ஈஸியாக வந்துடும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முதல்ல ரெண்டு கை விரல்களை நல்லா விரித்து வச்சுக்கோங்க. இப்போ அப்படி கட்டை விரலை சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை. மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போயிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் சாந்தமான மனநிலையில் நெற்றிப்புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். கண் நரம்புகள் நன்றாக இயங்குகின்றது. கண்களுக்குள் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. லிவருக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கின்றது. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் பயிற்சி செய்தாலே முழுமையான பலன் கிடைக்கும். இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள்.
ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் சுகாசனத்தில் அந்த கருட முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு பெருவிரலை சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு நாசி வழியே மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஐந்து வினாடி மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஐந்து வினாடி மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு ஐந்து வினாடி மூச்சு அடைக்கோங்க. One two three four five. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். வலது கண் இடது கண் இரண்டு பகுதிக்கும் நல்ல பிராண ஆற்றலை பெற்று கொண்டிருக்கின்றோம். அதனுடைய உள்ளுறுப்பான லிவருக்கும் நல்ல ஒரு சக்தி கிடைக்கின்றது. நல்லா ஆழ்ந்து மூச்சை உள்ளழுங்க, ஆழ்ந்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ அப்படி மீண்டும் நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, நமது உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் முக்கியமானது. அதில் கண்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு உறுப்பு. ஸோ இந்த கருட முத்திரையை அழகாக பயிற்சி பண்ணுங்கள். முடிந்த அளவு காலை அதிகாலை ஆறிலிருந்து ஆறு இருபதுக்குள்ளே சூரியனை பார்த்து இந்த முத்திரையில் இருங்க. மாலை சூரியன் அஸ்தமமாகக்கூடிய நேரம் ஐந்தே முக்கால் டு ஆறுக்குள்ளே சூரியனை பார்த்து ஒரு ஐந்து நிமிடம் இருங்க. நல்ல பலன் கிடைக்கும். படிக்கக்கூடிய உங்களது குழந்தைகளை அதிகாலையில் எழுப்பி ஒரு ஐந்து நிமிடம் கருட முத்திரையை சூரியனை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள். அவர்கள் வளர்ந்து வருகின்ற பொழுது அவங்க ஸ்பெக்ஸ் போட வேண்டாம், கிட்ட பார்வை, தூர பார்வை, கேட்ராக்ட் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் அவர்கள் நூற்றி இருபது வயது வரை கண்ணாடி அணியாமலேயே சிறப்பாக வாழ முடியும். லிவருக்கும் நல்ல சக்தி கிடைக்கும், மன தெளிவு கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், புத்தி கூர்மை கிடைக்கும். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து எப்படி செய்ய வேண்டும், எது சரியானது அப்படிங்கிற அந்த புத்தி கூர்மையையும் இந்த முத்திரை கொடுக்கின்றது. மாணவ செல்வங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. இந்த முத்திரைகள் எல்லாம் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.